ஸோ இந்த பிக் பாஸ் ஷோ முடிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு மாதமே ஆயிடுச்சு அப்படின்னே சொல்லலாம். ஸோ இன்னளவுமே பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் குறித்த பேச்சாக இருக்கட்டும் அண்ட் சர்ச்சைகளாக இருக்கட்டும் சோஷியல் மீடியாவில் இன்னமும் அதிகமாக தான் இருந்துட்டு வருது. ஸோ இந்த சீசனை பொறுத்தவரையில் டீம் ஏ, டீம் பி இந்த மாதிரியான ரெண்டு கேங் இருந்துச்சு அப்படின்னே நம்ம சொல்லலாம். ஸோ அந்த வகையில் புள்ளி கேங் பிரிஞ்சிருச்சா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி பார்த்தீங்கன்னா இப்போ எழுந்திருக்குது. ஸோ என்ன காரணம் அப்படிங்கிறது இப்போ ரீசெண்டாக நிக்ஷன் வெளியிட்ட ஒரு பதிவு மூலியமாக இப்போ நமக்கு தெரிஞ்சிருக்குது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த சீசன் வந்துட்டு ஒரு சோஷியல் மீடியாவில் ஒரு பயங்கரமான ஒரு பேசப்படுற ஒரு விஷயமா மாறி இருக்குது. ஈவன் அந்த ஸ்டார்டிங்லேருந்தே இப்போ வரைக்குமே அப்படின்னே சொல்லலாம். ஸோ போட்டியாளர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக தொடர்ந்து பேட்டிகள் எல்லாமே கொடுக்கறதன் மூலியமாக இப்போ சோஷியல் மீடியாக்கள் மூலியமாக ரசிகர்களோட கான்டாக்டில் இருக்கிறாங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. ஸோ இதன் மூலியமாக நிறைய விஷயங்களையும் அவங்க பண்ணிட்டு வராங்க. ஸோ இன்னும் சிலர் பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க கெரியரில் கவனம் செலுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த சீசனை பொறுத்தவரையில் டீம் ஏ, டீம் பி இந்த மாதிரியா ரெண்டு டீம் வந்துட்டு ரெண்டு கேங் இருக்கிறாங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த டீம் ஏ போட்டியாளர்களை புள்ளி கேங் அப்படிங்கிற மாதிரியாவும் சோஷியல் மீடியா வாசிகள் வந்துட்டு கூப்பிட்டுட்டு வராங்க. ஸோ அந்த வகையில் போட்டியாளர்கள் ஒன்றா சேர்ந்து மீட் பண்ண ஃபோட்டோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ வந்துட்டு வைரல் ஆகிட்டு வருது. நிக்ஷன், அனன்யா, மாயா, பூர்ணிமா, அக்ஷயா, விக்ரம் ஸோ இவங்க எல்லாருமே சேர்ந்து ஒரு மீட்டப் வந்துட்டு பண்ணியிருக்கிறாங்க. அப்போது சிரித்து பேசி கலகலப்பான அவங்களுடைய ஃபோட்டோக்களை பார்த்தீங்கன்னா நிக்ஷன் வந்துட்டு அவருடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஷேர் பண்ணியிருக்கிறாரு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் உங்களால் கனவு காண முடியும் அப்படின்னா அதை நிறைவேற்றவும் முடியும் அப்படிங்கிற வகையிலான ஒரு கேப்ஷனையுமே பார்த்தீங்கன்னா நிக்ஷன் வந்துட்டு போட்டிருக்கிறாரு. நெட்டிசன்கள் இவங்களுக்கு கொடுத்த புள்ளி கேங் அப்படிங்கிற பெயரையும் ஹேஷ்டேக் போட்டு யூஸ் பண்ணியிருக்கிறாரு நிக்ஷன். இந்த பதிவோட கமெண்ட்ல பார்த்தீங்கன்னா அனன்யா டீம் ஏ அப்படிங்கிறத மறந்துட்டீங்க அப்படிங்கிற மாதிரியா சொல்கிற வகையில் ஒரு கமெண்ட்டையும் பார்த்தீங்கன்னா ரிப்ளையாக கொடுத்துருக்கிறாங்க. மேலும் இந்த மீட்டப்பை மிஸ் பண்ண ஜோவிகா லவ் you guys அப்படிங்கிற மாதிரியாவும் வந்துட்டு பதிவிட்டிருக்கிறாங்க. பிக் பாஸுக்கு அப்புறமா யாருமே நண்பர்களாக இருக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரியா பிக் பாஸ் வீட்டில் சில போட்டியாளர்கள் சொன்னதுக்கு பதிலடி கொடுக்குற வகையில் தான் இந்த சந்திப்பு நிகழ்ந்திருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இந்த பதிவை கவனித்த நெட்டிசன்கள் சில கருத்துக்களையுமே சொல்லியிருக்கிறாங்க. புள்ளி கேங்கில் இருக்கிற சிலர் இருக்கிறீங்க, விசித்ரா, விஜயவர்மா, ஐஷு இவங்கெல்லாம் எங்கே போனாங்க, புள்ளி கேங் உடஞ்சிருச்சா, டீம் ஏ போட்டியாளர்கள் பிரிஞ்சிட்டாங்களா, இந்த மாதிரியா எல்லாமே நிறைய கேள்விகளை வந்துட்டு எழுப்பிட்டு வராங்க. ஆனால் அதெல்லாம் இல்லை அப்படிங்கிற வகையில் தான் நிக்ஷனோட இந்த பதிவு அமைஞ்சிருக்குது. என்னதான் ஜோவிகா இந்த மீட்டப்பில் இல்லை அப்படின்னாலுமே அவங்க கமெண்ட் போட்டுட்டாங்க. மீதி பேருமே பேச்சுவார்த்தையில தான் இருக்கிறாங்க. இவங்க பிரியறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாங்க இந்த புள்ளி கேங்கோட ரசிகர்கள். மேலும் இப்படி மீட் பண்ணுற நேரத்தில் கொஞ்ச நேரத்தை செலவிட்டு நீங்கள் பேட்டி கொடுக்கலாமே, மாயாக்கா பூர்ணிமாக்கா என்ன சொல்கிறீங்க, இந்த மாதிரியா சோஷியல் மீடியா வாசிகள் பார்த்தீங்கன்னா மாயா அண்ட் பூர்ணிமாவோட வாயா பேட்டிகள் மூலியமாக கிளறலாம் அப்படிங்கிற மாதிரியா நினச்சிட்டு இருக்கலாங்களா என்னன்னு சொல்லி தெரியல. ஸோ எனிவே ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எல்லாருமே பேட்டி கொடுத்தாச்சு. ஸோ மாயா, பூர்ணிமா இவங்கெல்லாம் இன்னும் வந்துட்டு லைவ்லாம் வரல. ஸோ என்ன அப்படிங்கிறது தெரியல. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். இது குறித்த உங்களுடைய கருத்துக்களையும் பிக் பாஸ்க்கு அப்புறமா இந்த அகெயின் இந்த புள்ளி கேங் பண்ணுற அட்ரோசிட்டிஸ் குறித்த உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காம கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள்.